ஹாய் விவர்ஸ், சாமுண்டீஸ்வரிக்கு தண்ணி காட்டிய கார்த்திக், உயிர் பிழைத்த ரோகிணி, நடந்தது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கார்த்திகை தீபம் சீரியலில் தான் இன்றைய எபிசோட்டில் ரோகிணியை காப்பாற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாமல் ரத்தம் கொடுப்பவர்களின் பெயரை மாற்றி பின்பக்கமாக பரமேஸ்வரி பாட்டியை அழைத்து சென்று ரோகிணிக்கு ரத்தம் கொடுக்கின்றனராம். இதனால் ரோகிணி உடல்நிலை தேறி இயல்பு நிலைக்கு வருகிறாளாம். பிறகு அவளை பரிசோதித்த செய்த டாக்டர் டிஸ்சார்ஜும் செய்து வீட்டுக்கு அழைத்துச் செல்லாமல் என்று சொல்கிறாராம். அடுத்ததாக ரோகிணியை வீட்டுக்கு அழைத்து வந்ததும் கோயில் பூஜைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் குறித்து பேச சந்திரலேகா கண்டிப்பாக இந்த கோயில் பூஜைக்கு போகணுமா என்று கேள்வி எழுப்புகிறாராம். சாமுண்டீஸ்வரி கொடுத்த வாழ்க்கையை காப்பாற்றணும், அதனால் நிச்சயமா போயேதான் ஆகணும் என்று அவள் கூறுகிறாராம். இதை அடுத்துதான் ராஜராஜன் கார்த்தியை தனியாக அழைத்துச் சென்று ஊர்ல உங்களை எல்லாம் தெரியும், அப்படி இருக்கும்போது உண்மை தெரிந்து விட்டால் என கேள்வி கேட்கிறாராம். கார்த்திக் என் ஃப்ரெண்டு இளையராஜா எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கான், எதுவும் வெளியே தெரியாது என திட்டத்தையும் சொல்கிறாராம். நிலையால் தான் அடுத்த கட்டமாக கதைக்களம் உருவாகும் என்ன என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.